ஒரு காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கிராமத்துல ராமுன்னு ஒரு பையன் வாழ்ந்துகிட்டு வந்தான். அவன் தினமும் காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மலைக்கு ஆடு மேய்க்க போவான். ஒரு நாள் அவனுக்கு ரொம்ப பொழுது போகல. உடனே புலி வருது புலி வருதுன்னு கத்தினான். அந்த சத்தத்தை கேட்ட பக்கத்து தோட்டத்து வேலையாட்கள் ஓடி வந்தாங்க. எங்க புலி எங்க புலின்னு ராமு கிட்ட கேட்டாங்க. ராமு சிரிச்சுக்கிட்டே நான் சும்மாதான் பொய் சொன்னேன்னு சொன்னான். இதைக் கேட்ட அந்த வேலையாட்கள் கோபத்தோட திரும்ப வேலைக்கு போனாங்க. இத பார்த்து சிரிச்ச ராமு அடிக்கடி புலி வருது புலி வருதுன்னு அவங்கள ஏமாத்த ஆரம்பிச்சான். ஒருநாள் காலையில நிஜமாவே புலி வந்து ராமுவை தாக்க பாத்துச்சு. உடனே ராமு புலி வருது புலி வருதுன்னு கத்தினான். ஆனா அவன காப்பாத்த யாரும் வரல. மாலையில ஆடு மேய்க்க போன சின்ன பையன காணோம்னு தேடி எல்லோரும் வந்தாங்க. புலியால தாக்கப்பட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த ராமுவை பார்த்தாங்க. அடடா, நீ சொன்ன பொய் உனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்தை உருவாக்கிடுச்சு பாத்தியா, இனிமே பொய் சொல்லதான்னு சொல்லி அவனை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் காப்பாத்துனாங்க.